அருளும் அன்பும் அளவற்றருளும் அல்லாஹ் பெயரால் ஆரம்பம். இருளும் ஒளியும் தருமாறு உருளும் உலகை படைத்த இறைக்கே புகழனைத்தும். கருணை கடலாம் ஹாத்திமுன் நபிக்கு உளத்தால் உவந்தேன் சலவாத்து. வறுமை தனிலும் பொறுமை காத்த சஹாபா தோழர்க்கு உதட்டில் நனைத்தேன் சக வாழ்த்து. சபைக்கு பணிவும் சலாமும். அஸ்ஸலாமு அலைக்கும். கனிவான கற்கண்டு தமிழ் கொண்டு கவியொன்று எழுத வழியின்றி கவலைகளால் கடிவாளமிடப்பட்ட கல்போடு படியேறி வந்திருக்கிறேன். எவரையும் மதியாத மனதோடு முடியாது என மறுத்த கொடியோரின் கொள்கைகள் இடியாக இறங்கிய விடியாத இரவுகளில் நம் மடி மீது மழையாக பொழிந்த கண்ணீரின் கதை சொல்ல வந்திருக்கிறேன். இரவரவாய் விழித்திருந்து இதயத்தில் விரல் பதித்து இரத்தத்தில் நுனி நனைத்த எழுதுகோல் அழுத கவிதையை எடுத்து வந்திருக்கிறேன். கல்வின் குருதியில் களிமா விரல் நனைத்து கவிதை எழுதி வந்திருக்கிறேன். அப்ரஹாவின் படைகளை அழித்த அபாபில்களின் கனலும் கற்களை பொறுக்கி கவிதையாக்கி கொண்டு வந்திருக்கிறேன். சடலங்களை எரித்த சாம்பலில் கட்டை விரல் தொட்டு கையொப்பமிட்டவனாக, மையத்துகளின் மேல் எரிக்கப்பட்ட மையத்துகளின் முன் எழுந்து நின்று பையத்து செய்தவனாக, சந்தூக்கிற்கு அனுமதி மறுத்த அதிகாரிகள் மீது ஆத்திரம் பொழிந்தவனாக, சர்வதேச சட்டங்களை சட்டை செய்யாத அரசின் மீது நெற்றி கண் திறந்தவனாக, கச்சை அவிழ்ந்தாலும் பரவாயில்லை பிச்சையாகவும் தரமாட்டோம் என்று கொச்சைப்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக உங்கள் முன்னிற்கிறேன். இது கவிதை அல்ல, இது கவிதை அல்ல. சாம்பலில் இருந்து எழுந்து வரும் பீனிக்ஸின் குரல், எரிக்கப்பட்ட சடலங்களின் புகைக்குள் இருந்து புறப்பட்டு வரும் நியாயத்தின் சப்தம், மீளா துயில் கொண்டோரின் மீசான் கட்டை நாட்டப்படாத கபர்களின் கதறல், மீளா துயில் கொண்டோரின் கபர்களின் மீது மீசான் கட்டை நாட்டப்படாத கவலையின் கதறல், ஆறா துயரின் அடையாளம், தீராத கவலையின் தினக்குறிப்பு, மாறாத வடுக்களின் கல்வெட்டு, கண்ணீர் ஆறாக ஓடி உருவான கடல். காலிமுக கடற்கரையில் கூடி நின்று அழுதோம், பாவிகளின் காதுகளில் விழவில்லை. கபனை கிழித்து கணத்தை வேலிகளில் கட்டினோம், கல்பற்றோர் கண்களில் படவில்லை. சந்தூக்கை சுமந்து சந்திகளில் நின்று கெஞ்சி இறந்தோம், இனத்துவேஷ பொந்துக்குள் குந்திக் கொண்டிருந்தோர் கிஞ்சித்தும் பொருட்படுத்தவில்லை. ஆண்டவனே நான் தான் என நாட்டை ஆண்டவர்கள் நினைத்து, ஆண்டவனே நான் தான் என நாட்டை ஆண்டவர்கள் நினைத்து மாண்டவர்களை புதைக்க மறுத்தார்கள். புதைக்கலாம் என்ற பூகோள நியாயத்தை புதைத்துவிட்டு எரிப்பதே எங்கள் முடிவு என எக்காலமிட்டார்கள். மூக்குக்கும் வாய்க்கும் மட்டுமா அவர்கள் முகக்கவசம் போட்டிருந்தார்கள்? காதுகளுக்கும் அல்லவா கவசம் அணிந்திருந்தார்கள்? மூக்குக்கும் வாய்க்கும் மட்டுமா அவர்கள் முகக்கவசம் போட்டிருந்தார்கள்? காதுகளுக்கும் அல்லவா கவசமணிந்திருந்தார்கள். 333 நாட்கள் குருடர்கள் செவிடர்கள் என ஊனமாகி கிடந்தது அரசு. அவர்கள் கண்திறந்த போது காலம் காலமாகி கிடந்தது. கத்துங்கள், கதறுங்கள், கணத்தையில் வெள்ளை துணி கட்டுங்கள், காலிமுக கடற்கரையில் கூடுங்கள், அலைகளுடன் போட்டி போட்டு அழுங்கள், சந்தூக்கை சுமந்து சந்தி சந்தியாய் சுற்றுங்கள், ஸ்லோகங்களை எழுதி பதாதைகளாய் பிடியுங்கள், முகநூலில் எழுதுங்கள், வாட்ஸ்அப்பில் பதியுங்கள், சர்வதேச மன்றங்களுக்கு இமெயிலில் அனுப்புங்கள். எதுவும் ஏறாது எங்கள் காதுகளில், மாறாது எங்கள் முடிவு என்று சொன்னார்கள். எதுவும் ஏறாது எங்கள் காதுகளில், மாறாது எங்கள் முடிவு என்று சொன்னார்கள். முஸ்லிம்கள் எங்கள் முகத்தில் அறைந்தார்கள். எங்கள் இளைஞர்கள் சினந்து நின்ற போது சிறுநீராய் வார்த்தைகளை அவர்களின் முன்னால் கழித்தார்கள். அழுதோம், தொழுதோம், கபர்களை கேட்டு கண்ணீரால் உழுதோம். கதறல்கள் அவர்களின் காதுகளில் விழவில்லை. கண்ணீர் கடலாக ஓடியும் அவர்களின் கண்களில் படவில்லை. சிரிப்பு, முறுவலிப்பு, புன்னகை என்பனவற்றை தொலைத்த முகங்களுடனும், அடைக்கப்பட்ட காதுகளுடனும், மறைக்கப்பட்ட பார்வைகளுடனும், மூடப்பட்ட உதடுகளுடனும், நறுக்கப்பட்ட நாவுகளுடனும் படைக்கப்பட்ட மனிதர்களை கண்டோம். அவர்கள் முகத்தில் இரண்டு கண்கள் இருக்கின்றன நினைத்தோம். அங்கே இரண்டு புண்கள் தான் இருந்தன. விழிகளுக்கு பதிலாக இரண்டு குழிகள் இருந்தன. PCR செய்தார்கள். பிடித்திழுத்து போனார்கள். தொடர்பு அறுத்து, பார்ப்பது மறுத்து, காத்து கிடந்தவர் காதுகளில் அவர் மௌத்து என்ற செய்தியை திணித்தார்கள். அலறி அழக்கூட அனுமதி மறுத்தார்கள். கதறி அழுதவர்களை கழுத்தில் பிடித்து காவலாளியிடம் கொடுத்தார்கள். ஊழியன் காதுகளில் கொஞ்சம் ஓதி ஊதி அவன் கையில் நீயத்தை பொத்தினால் பார்த்தும் மையத்தை தூர இருந்து பார்க்க அனுமதித்தார்கள். ஊழியன் காதுகளில் எதையோ ஓதி ஊதி அவன் கையில் கொஞ்சம் நீயத்தை பொத்தினால் மட்டும் தூர இருந்து மையத்தை பார்க்க அனுமதித்தார்கள். குளிப்பாட்டாத மையத்தை பொழுத்தீன் பைக்குள் திணித்து இழுத்து போய் அவர்கள் இஷ்டப்படி எரித்து முடித்தார்கள். சுடுகாடு எது என்று சொல்லப்படாமலேயே இடுகாட்டில் இரவோடு வேலையை முடித்தார்கள். கபரடி என்பது குடும்பத்தின் பிரார்த்தனை கூடம், மறந்து விடாதீர்கள். ஒருவரின் கபரடி என்பது அந்த குடும்பத்தின் பிரார்த்தனை கூடம். கபரடி என்பது குலமொன்றின் வரலாற்று தடம். நமது பிரார்த்தனை கூடம் மறுக்கப்பட்டது, வரலாற்று தடம் மறைக்கப்பட்டது. அடக்கஸ்தலத்தில் போய் யாசீன் ஓதவும் அவர்களின் பாவ மன்னிப்புக்காய் கையேந்தி கதறவும் அருகதையற்றவர்களாய் ஆகிப்போன குடும்பங்கள் எத்தனை? இன்னல்கள் அகல இறைவனை தொழுதோம், குளிப்பாட்டி அடக்க குனூத்து ஓதினோம், மன்னரை தோண்ட அந்த மன்னரை கேட்டோம், மன்றாடி பார்த்தோம், போராடி தோற்றோம். மொழி தராத மனிதர்கள் பற்றி முறையிட எங்களுக்கு மன்றுகள் இல்லை. நீதிகள் நிதியாய், நீதிகள் நீதியாய் நிலைக்காத போதில் இறையிடம்தானே இருகரமேந்தி தொழுதிட முடியும், அழுதிட முடியும். அழுதோம், சஜிதாவில் இறந்தோம், குனூத்தில் நாங்கள் குனியாது நின்றோம். இரக்கத்தை இழந்த அரக்கர் குலமே, துவேஷம் தரித்த துட்டர் படையே, குழிகளுக்குள் இறக்கப்பட வேண்டிய மையத்துக்களை எங்கள் விழிகளுக்குள் நிரந்தரமாக வாழ வைத்திருக்கிறீர்கள்.
குழிகளுக்குள் இறக்கப்பட வேண்டிய மையத்துக்களை எங்கள் விழிகளுக்குள் நிரந்தரமாக வாழ வைத்திருக்கிறீர்கள். புகையாக்கி விண்ணுக்கு அனுப்பிவிட்டோம் என்று மமதை கொள்ளாதீர்கள். எங்கள் மையத்துக்களை புகையாக்கி விண்ணுக்கு அனுப்பிவிட்டோம் என்று மமதை கொள்ளாதீர்கள். கபருக்குள் இருக்க வேண்டியவர்களை ஆவியாக்கி அரிசுக்கு அனுப்பியிருக்கிறீர்கள். கபருக்குள் இருக்க வேண்டியவர்களை ஆவியாக்கி நீங்கள் நேரடியாக அல்லாஹுவின் அரிசுக்கு அனுப்பியிருக்கிறீர்கள். மண்ணறையில் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள், மண்ணறையில் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் விண்ணுலகின் விருந்தாளியாக இருக்கிறார்கள், மறக்காதீர்கள். அவர்கள் விண்ணுலகின் விருந்தாளியாக இருக்கிறார்கள், மறக்காதீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடக்க விடாத அடக்குமுறையின் அநியாயம் மறவோம். எரிக்க நீங்கள் எடுத்த முடிவை என்னாலும் நினைப்போம். உலக நீதியை உதைத்த உங்களை உயிருள்ளவரை உள்ளத்தில் வைத்திருப்போம். அநியாயக்கார ஆட்சியாளர்களால் அடாத்தாக எரிக்கப்பட்ட எங்கள் மக்களை சுவர்க்க மாளிகையில் வாழவே அல்லாஹ் என அவனிடம் இறைஞ்சி விடைபெறுகின்றேன். நன்றி, வசலாம்.